வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நாம் குணநலப்பேரும் சமுதாய நலனும் என்ற தலைப்பின் கீழ் கவலை பற்றிய கேள்வி பதில்களை பார்க்கலாம். பகுதி ஆறு. கவலை என்பது மனதில் இருக்கிறதா அல்லது நிகழ்ச்சியில் இருக்கிறதா?
கவலை என்பது மனதில்தான் இருக்கிறது, நிகழ்ச்சியில் இல்லை என்பது. உதாரணமாக தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி நெசவு தொழில் செய்து வந்தார். சென்னையிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு பெரியதொரு நூல்கட்டை ரயிலில் கொண்டு வர வேண்டும். இவரும் இவரது தம்பியும் ரயிலுக்காக காத்து கொண்டிருந்தனர். வண்டி வந்ததும் தம்பி நூல்கட்டை கொண்டு வருவார் என்று அண்ணனும், அண்ணன் வந் எடுத்து வந்து விடுவார் என்று தம்பியும் கருதிவிட்டார்கள். கூடுவாஞ்சேரிக்கு வந்த பின்னர் தான் நூல்கட்டை ரயில் நிலையத்திலே விட்டுவிட்டோம் என்று அறிந்தனர். உடனே கவலை வந்துவிட்டது. நூல்கட்டு காணாமல் போனவுடன் கவலை ஏற்பட்டதா அல்லது அதை அறிந்த பின்னர் கவலை ஏற்பட்டதா? ஒரு நிகழ்ச்சி நடைபெறும் போது அதை நேரடியாக பார்க்கவில்லை என்றால் அப்போது அந்த நிகழ்ச்சி கவலையை தருவதில்லை. நிகழ்ச்சி நடந்தது என்று அறியும் போது அதனால் ஏற்படும் நட்டத்தை அறியும் போதுதான் கவலை தோன்றுகிறது. மனதில் தோன்றும் கவலையும் மனதை கொண்டே களைய வேண்டும், தெளிவு பெற வேண்டும்.
ஞானம் என்னும் அறிவின் உயர்வுக்கு தடையாக இருப்பது
கவலை.
கவலையை போக்க கடமைகளில் நிற்க வேண்டும். அதை பற்றிய குறள்.
வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ள கெடும். அதாவது கவலை வேறு, பொறுப்புணர்ச்சி வேறு. கவலைப்படக்கூடாது என்பதற்காக வந்துவிட்ட சிக்கலை மறந்து விடலாகாது. சிக்கலை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்கொள்ளவும் வேண்டும், ஆராயவும் வேண்டும். கடமை உணர்வால் சிக்கலை சிக்கல்களை தீர்க்கக்கூடிய அளவுக்கு துணிவும் தெளிவும் வர வேண்டும். கடமையை உணர்ந்து செயலாற்றும் போது கவலை ஏற்படாது.
நான்கு வகை கவலைகள்.
அனுபவித்தே தீர்த்தாக வேண்டியவை, தள்ளி போட வேண்டியவை, அலட்சியப்படுத்த வேண்டியவை, உடனடியாக தீர்க்க வேண்டியவை.
அனுபவித்தே தீர்க்க வேண்டிய கவலைகள்.
அனுபவித்தே தீர்க்க வேண்டிய கவலைக்கு தீர்வு கிடையாது. யாரும் உதவி செய்ய முடியாது. அதை அனுபவித்தான் ஆக வேண்டும். அதை தள்ளி போடவும் முடியாது, அலட்சியம் செய்துவிடவும் முடியாது, தீர்வு காணவும் முடியாது என்ற நிலைமையும் இருக்கும். உதாரணமாக ஒரு குழந்தைக்கு உடல் நலம் சரியில்லை என்றால் எவ்வளவு மருத்துவம் பார்த்தும் பயனில்லை என்ற நிலையில் இந்த சிக்கலை அழு அனு அவிழ்ப்பது எப்படி? கவலைப்படுவதனால் விளையக்கூடிய பயன் யாது? துணிவும் அமைதியும் கொண்டு துன்பங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
தள்ளி போட வேண்டிய கவலை.
சில வகை கவலைகள் தீர்க்கப்படக்கூடியவை, ஆனால் தீர்க்கப்பட வேண்டியவையே. ஆயினும் அவற்றை இன்று இப்போது உடனடியாக தீர்க்க முடியாத ஒரு நிலைமை இருக்கும். அவ்வாறு உள்ள கவலைகளை தள்ளி போட்டு காலம் வரும்போது எளிதாக தீர்த்து விடலாம். மாறாக இப்போதே தீர்த்தாக வேண்டும் என்று எண்ணத் தொடங்கினால் பின்னால் ஏற்பட இருக்கும் நன்மைகள் கெட்டுவிடும். அதனால் பல்வேறு துன்பங்கள் தான் ஏற்படும்.
அலட்சியப்படு அலட்சியப்படுத்த படுத்திவிட வேண்டிய கவலைகள்,
சில வகை துன்பங்களை பற்றி கவலை கொள்ளக்கூடாது, அலட்சியம் செய்துவிட வேண்டும். சிக்கலான ஒரு நிலை இல்லாதது போல் கருதி கொள்ள வேண்டும். உதாரணமாக வீடுகளில் உள்ள வயதான பெரியவர்கள் ஒரு செயலை திரும்ப திரும்ப செய்ய சொல்லி சொல்லும்போது வேண்டும், அலட்சியப்படுத்தி விட வேண்டும்.
உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலை,
அதாவது சில வகை க க சிக்கல்களை உடனடியாகத்தான் தீர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் அது பெரும் துன்பமாக மாறிவிடும். இது உடல் நோய்கள் இதற்கு சரியான உதாரணமாகும். உடல் நோய்களை முதலிலே கவனிக்காது விட்டால் பின்னால் பெரிய உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய பெரிய சிக்கல்களை ஏற்படுத்திவிடும்.
சிக்கலை தவறாக பிரித்துவிட்டால் என்ன நடக்கும்?
அது ஒரு புதியதொரு சிக்கலுக்கு வழிவகுப்பதாகும். உடனடியாக சிற்க தீர்க்க வேண்டிய சிக்கலை தள்ளி போடக்கூடாது. தள்ளி போடக்கூட தள்ளி போட வேண்டிய சிக்கலை உட ஒரேடியாக அலட்சியம் செய்துவிடக்கூடாது. அலட்சியம் செய்துவிட வேண்டிய கவலை வேறு ஒரு இனத்தில் சேர்த்து விடக்கூடாது.
கவலையினால் வரும் கேடுகள்,
உயிராற்றல் வேகமாக வேகமான எண்ண அலைகளாக மாறி வீணாகிறது. இரத்த அழுத்தம், செரியாமை, குடல் புண், தலைவலி, சுவாச நோய் போன்றவை ஏற்படுகின்றன, மிகுதியாகின்றன. கவலைப்படுவதால் சிக்கலை தீர்க்க முடிவதில்லை. கவலைப்படுவதால் சிக்கலின் தன்மையை கணிக்க முடிவதில்லை. சிக்கல் பெரிதாகிக் கொண்டே இருக்கிறது.
கவலையை பெருக்கும் மனநிலைகள்,
அத்திறமையின்மை, அச்சம் என்ற இரண்டு மனநிலைகளும் கவலையை பெருக்குகின்றன.
திறமையின்மை என்பது,
விழிப்பு நிலை இல்லாத மயக்க நிலை, இயற்கையின் ஒழுங்கமைப்பை அறியாமை, தீர்வு காணத்தக்க கூர்ந்த அறிவின்மை,
அச்சம் என்பது,
தவறான செயல்களின் விளைவைக் கண்டு துணிவு இழந்து வருந்துதல், தனது வாழ்வின் போக்கில் ஊறு விளைவி விளைவிக்கும் என்று கற்பனை செய்து கொண்டு துணிவு இழந்து வருந்துதல்.
கவலையை தீர்க்க உதவும் தீர்வுகள்.
நான்கு வகையான தீர்வுகளை தந்திருக்கின்றனர். ஏற்றுக்கொள்ள கொண்டுதான் ஆக வேண்டும், இது மாற்ற முடியாத சிக்கல், நம்பர் ஒன். இரண்டு வந்து தள்ளி போட்டால் காலத்தால் சமுதாயத்தால் நடந்துவிடும், கவலைப்படுவதால் நடக்கப் போவதில்லை. மூன்று, அலட்சியப்படுத்த வேண்டியது, இது ஒன்றுமில்லை என்று விட்டுவிட்டால் க தானாகவே காலத்தால் மறைந்துவிடும். நான்காவது, உடனடியாக தீர்க்க வேண்டிய சிக்கல்கள், காலம் தாழ்த்தினால் துன்பம் வரும்.
ஒரு சில சிக்கல்களையும் அதன் தீர்வுகளையும் பார்க்கலாம். இப்பொழுது கடன் வரு கடன் மற்றும் வறுமை என்ற சிக்கல்,
முயற்சி, சிக்கனம் என்ற தீர்வுகளால் தீர்க்கலாம்.
நோய் என்ற சிக்கலை,
செயல் ஒழுக்கம், மருந்துண்ணல் என்ற தீர்வுகளால் தீர்க்கலாம்.
கருத்து வேறுபாடு என்ற சிக்கலை,
காரணம் அறிந்து விட்டு கொடுத்து விளக்கம் கூறி மன நிறைவை ஏற்படுத்தி கொள்ளல்.
பேராசை, பொறாமை போன்ற சிக்கல்களை,
தீய குணங்களின் விளைவுகளை அறிந்து அவற்றை தவிர்த்து நிறைமனம் பெறுதல்.
பொருள், புகழ், செல்வாக்கு இவற்றை இவற்றினால் ஏற்படும் சிக்கல்கள்,
முயற்சி, ஒழுக்கம், சமூகத் தொண்டு ஆகியவற்றின் மூலம் ஈடுகட்டி தீர்வை ஏற்படுத்தி கொள்ளலாம்.
கவலை பற்றிய பயிற்சி முறை.
கவலை ஒழித்தல் பற்றிய பயிற்சி முறை. முத கவலைகளை வரிசையாக எழுதி கொள்ளலாம். அப்புறம் அனுபவித்தே தீர்க்க வேண்டியவை, தள்ளி போட வேண்டியவை, அலட்சியம் செய்ய வேண்டியவை, உடனே தீர்க்க வேண்டியவை என்று தனித்தனியாக பிரித்து கொண்டு கொண்டு முடிவை காணலாம்.
கவலையை தரும் சிக்கல்களை நான்கு வகையான பிரிவுகளாக பிரிக்கலாம். அவை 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 அனுபவித்தே தீர்க்க வேண்டியவை,
எடுத்துக்காட்டு இயற்கை சீற்றம், தீராத நோய், மரணம், பொருள் இழப்பு போன்றவை.
தள்ளி வைத்து பொறுமை காட்ட வேண்டியவை,
வேலை கிடைக்காமை, பருவம் வந்ததும் திருமணம் ஆகாமை போன்றவையாகும்.
அலட்சியப்படுத்திவிட வேண்டியவை,
பிறரின் கருத்து வேறுபாடு, பொறாமை பேச்சு, செயல்கள் போன்றவை. ஒத்த நடவடிக்கைகள் எடுக்காவிட்டால் எதிர்கால விளைவுகள் தீமை தரும் என்று உணர்ந்தால் மட்டும் அவற்றை கவனிக்க வேண்டும்.
உடனே தீர்த்துவிட வேண்டியவை.
கடன் தொல்லை, அறுவை சிகிச்சைக்கான நோய்கள், பாகப்பிரிவினை கோரிக்கை போன்றவை உடனடியாக தீர்க்க வேண்டியவை ஆகும்.
வாழ்வில் சிக்கல்களே இருக்கக்கூடாது என்று எண்ணவோ, இருப்பனவற்ற இருப்பனவற்றையெல்லாம் வேரோடு களைந்து விட வேண்டும் என்று முடிவு செய்யவோ செயலாற்றவோ வேண்டாம். ஒரு சிக்கல் தீரும் இடத்திலேயே இன்னொரு சிக்கல் உருவாகிவிடும். எனவே அவற்றை திட்டமிட்டு செயலாற்றி நீக்கிக் கொண்டால் நமது வாழ்வில் என்றும் மகிழ்ச்சியும் அமைதியும் பெறலாம்.
வாழ்க வளமுடன்.
நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.